நீங்கள் ஒருபோதும் யோசித்ததுண்டா? எதற்காக சிவபெருமான் ஒரே உருவில் அல்லாமல் பதினொன்று ரூத்ரராக அவதரித்தார்? அவை வெறும் கதைகள் அல்ல, பிரபஞ்சத்தின் உருவாக்கம், அழிவு, மறுபிறப்பு ஆகியவற்றை இயக்கும் சக்திகள். ஒரு காலத்தில் அசுரர்கள் தேவர்களை தோற்கடித்து பிரபஞ்சம் இருளில் மூழ்கியது. அப்போது முனிவர் கஷ்யபர் காசியில் சிவனை ஆழ்ந்த தவத்தில் வழிபட்டார். அவரின் பக்தியால் மகிழ்ந்த சிவபெருமான் தன் பதினொன்று ரூத்ர ரூபங்களில் பிறந்து அசுரர்களை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவேன் என்று வாக்களித்தார். இந்த பதினொன்று ரூத்ரர்களின் தெய்வீக சக்திகள்: கபாலா, பிரபஞ்ச அழிவின் இறுதி சக்தி. பிங்களா, தபசின் உள் தீயை பிரதிபலிக்கும் சக்தி, மனமும் ஆன்மாவும் சுத்தம் பெறச் செய்யும் தெய்வீக ஆற்றல். பீமா, அசுரனை அழிக்கும் வீர சக்தி. விரூபாக்ஷா, மூன்றாம் கண் வழி உண்மையை காணும் தெய்வீக பார்வை. விலோஹிதா, இரத்த சிவப்பை போல உயிரின் ஆற்றல். அஜபாதா, பிறப்பு மரணத்திற்கு அப்பாற்பட்ட நிலை. சாஸ்தா, தர்மத்தை காப்பவன். சம்பு, கருணையின் தெய்வீக வடிவம். சண்டா, தீயதை எரித்து சுத்தம் செய்பவன். பாவா, ஞானத்தின் ஒளி. அகிர்புதுன்யா, இடியுடன் விழிக்கும் தெய்வீக விழிப்பு. இந்த பதினொன்று ரூதர்கள் அழிவு என்பது குழப்பமல்ல, மாற்றத்தின் தொடக்கம் என்பதை உணர்த்துகின்றனர். இன்றும் அந்த ரூத்ர ஆற்றல் நம்முள் இருக்கிறது. ஏனெனில் ஒருவேளை நீங்களே ஒரு ரூத்ரனின் நிழலாக இருக்கலாம். சிவனின் ஆற்றலை உணர்ந்தால் லைக் பண்ணுங்க, பகிருங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க.